கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேற்றுவதற்காகவும் புறஜாதியர் எல்லோரும் கேட்பதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். அற்புதமான ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு அற்புதமான சுவிசேஷத்தை சொல்ல எனக்கு பலன் கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இதே போல நீங்களும் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். இந்த தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு என்ன செய்து வைத்திருக்கிறார், அவர் சிலுவை மூலமாக நமக்கு கிடைத்த பாக்கியம் என்ன, இதை நாம் ஒருவருக்கு நாம் அறிவிக்கும் பொழுது அந்த சுவிசேஷத்தை நீங்கள் சொல்ல கடமையாக இருக்கிறீர்கள். அதனால் தேவன் அதற்கு உங்களுக்கு துணை நிற்பார். எனக்கும் அதே போல துணை நிற்கிற தேவன் புறஜாதிகர்களுக்கு மற்ற எல்லாருக்கும் இது போய் சேர நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் பண்ண வேண்டும். இந்த வீடியோகளை ஷேர் பண்ணி தேவன் நமக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார், நமக்கு ஐஸ்வர்யம் சம்பத்துக்கள் எல்லாம் எப்படி அவர் நமக்கு வைத்திருக்கிறார் என்று சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களுடைய வாழ்க்கையிலே செல்வங்களோ எதுவுமே குறைவில்லாமல் நடத்துகிறவர் உங்களோடு கூட இருக்கிறாங்க. நீங்கள் செய்கிறது என்ன, அவருக்கு ஒப்பு கொடுத்து அந்த நீங்கள் செய்கிற ஊழியத்தையும் செய்கிற வீட்டு வீட்டில் உள்ள எல்லா காரியத்தையும் அவருக்கு துணையாக நின்று செய்யும் பொழுது ஒரு குறைவில்லாமல் நடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் எதற்கும் கலங்காதீர்கள். கர்த்தர் இந்த நாள் முதல் அவர் உங்களுக்கு பலனை கொடுத்து எல்லாருக்கும் அவர் உங்களுக்கு உங்கள் மூலமாக சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். ஆகையால் கர்த்தருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவர் துணை நிற்கிற தேவன் உங்களை துணை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் இன்பமாய் வாழ உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையால் எதை பற்றி நீங்கள் கலங்காதீர்கள். துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.